கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பிறந்தது போல இருந்தது. ஐந்து மாதங்கள் முடிந்துவிட்டது. நாம் ஆறாவது மாதத்திற்குள் பிரவேசித்திருக்கிறோம். இந்த வருடம் ஆரம்பித்த பொழுது எத்தனையோ பேர் நம்மோடு கூட இருந்தார்கள். ஆனால் இந்த ஐந்தாவது மாதத்தை முடித்து இந்த ஆறாவது மாதத்திற்குள் நாம் பிரவேசிக்கிற பொழுது நம் மத்தியில் அநேகர் இல்லை. ஆனால் உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த ஆறாவது மாதத்தை பார்க்கும்படி செய்திருக்கிறார். இது தேவனுடைய கிருபை. ஏனென்றால் நமக்கு ஒரு எதிராளி சாத்தான் உண்டு. அவன் எவனை விழுங்கலாமோ என்று கெச்சிக்கிற சிங்கத்தைப் போல வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய கண்ணிக்குள்ளே விழாதபடிக்கு ஆண்டவர் இரவும் பகலும் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். ஆகையினால நம்மை பாதுகாத்து வழிநடத்தி இந்த ஆறாவது மாதத்திற்குள் பிரவேசிக்க பண்ணின ஆண்டவருக்கு அதிக அதிகமாக நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் ஒரு வேத வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட பேச வேண்டும் என்று விரும்புகிறார். மார்க் எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி. ஆண்டவர் இந்த இடத்துல ஜெப ஆலய தலைவனாகிய யவீருவை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அதே வார்த்தையை தான் இந்த புதிய மாதத்திற்குள் வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீங்கள் பயப்படாதிருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இடத்துல யவீருடைய மகள் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருக்கிறாள். இயேசுவிடத்துல போய் ஜெபாலய தலைவனாகிய யவீரு சொல்லுகிறார், ஐயா, என்னுடைய மகள் மரண அவஸ்தையாயிருக்கிறாள்.
மரணத்திற்கும் அவளுக்கும் ரொம்ப தூரம் அல்ல, மரணம் அவளை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகையினாலே நீர் தயவாயினுடைய வீட்டிற்கு வந்து அவள் மீது கைகளை நீர் வைக்க வேண்டும், அப்பொழுது அவள் சுகமாவாள் என்கிற அந்த விசுவாசத்தை ஆண்டவரிடத்தில் சொல்லி அழைத்து கொண்டு வருகிறார். ஆனால் வருகிற வழியில ஒரு மனிதர் வந்து சொல்லுகிறார், இயேசுவை நீங்க வருத்தப்படுத்தாதுங்க, இயேசுவை நீங்க கஷ்டப்படுத்தாதுங்க, உங்க மகள் மரித்து போய்விட்டாள் என்று சொல்லுகிறார்கள். இந்த காரியங்களை இயேசு கவனித்து கொண்டிருக்கிறார். இந்த யவீரு பயந்து போய்விடக்கூடாது, விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. ஏன்னா அவன் விசுவாசமா வந்து இயேசுவிடத்துல சொல்லுகிறான், நீங்க என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா போதும், என்னுடைய மகள் மீது நீங்க கையை வைப்பீர்கள் என்றால் அவள் பிழைப்பாள். இருபத்தி மூன்றாவது வசனத்துல இவ்விதமாய் ஜெபம் பண்ணுகிறார், என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். பாருங்க, விசுவாசத்தோடு கூட ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொள்ளுகிறான். நீங்க வந்தா போதும், என் மகள் மீது நீங்க கையை வச்சா போதும், அவள் சுகமாகி விடுவாள் என்கிற அந்த விசுவாசத்தோடு இயேசுவிடத்துல வேண்டி அழைத்து கொண்டு வருகிறான். வருகிற வழியில இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே இவனுடைய விசுவாசம் குறைந்து விடக்கூடாது என்பதற்காக இயேசு உடனே சொல்றார், பயப்படாதே யவீருவே, நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, நான் உனக்கு அற்புதம் செய்வேன், என்னாலே முடியும் என்று அங்கே அவனை தைரியப்படுத்துவதற்காக அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதே வார்த்தையை தான் இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதுங்க. யார் யாரோ எதோ ஏதோ சொல்லியிருக்கலாம், மருத்துவர்கள் எதோ ஏதோ சொல்லியிருக்கலாம், முடியாது, இனி குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இல்லை, இந்த நோய் சுகமாகாது, உங்க தொழில் இனி முன்னேற்றத்திற்கு வராது, நீங்க அவ்வளவுதான், இனி உங்க குடும்பம் முன்னேற முடியாது என்று யார் யாரோ ஏதோ ஒரு காரியத்தை சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க விசுவாசத்தோடு கூட ஆண்டவரிடத்துல ஜெபித்தது உண்மை. இந்த வருடம் ஆரம்பித்த நாளிலிருந்தே நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே எனக்கு ஒரு வாழ்வு தருவார், நிச்சயமாகவே என் குடும்பத்துல பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க, என் பிள்ளைங்க ஒன்று சேருவாங்க, என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், என் தொழில் ஆசீர்வதிக்கப்படும் என்று விசுவாசத்தோடு கூட நீங்க ஜெபித்து கொண்டிருந்திருக்கலாம். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் இனி இதெல்லாம் வந்து சாத்தியமாகாது, இதெல்லாம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டு ஒருவேளை நீங்க பயப்படுகிற சூழ்நிலையில, விசுவாசத்தை விட்டு விடுகிற சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். அதனால்தான் இன்னைக்கு இயேசு இதை அறிந்து உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே, மகளே, நீ பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனா இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே யவீருவை பார்த்து சொன்ன அதே வார்த்தை தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார். பயப்படாதுங்க. யவீரு அந்த இடத்துல பயந்துடக்கூடாது. பயம் என்பது பிசாசுக்குரியது. பயந்தா இயேசுவால் அங்கே அற்புதம் செய்ய முடியாது. ஏன்னா அவனுக்குள்ளே விசுவாசம் போயிரும். அதனால அவன் விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவனை விசுவாசமா இருக்கும்படி ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார், அவனை திடப்படுத்துகிறார். பயப்படாத யவீருவே, நான் இருக்கிறேன், நான் உன் மகளை உயிரோடு கூட எழுப்புவேன், நான் உன் மகளுக்கு சுகம் தருவேன். என்னை நீ எப்படி விசுவாசித்து கூப்பிட்டுட்டு வந்தா, எங்க வீட்டுக்கு வாங்க, என் மகா மீது கை வைங்க, அப்போவே அவ சுகமாயிருவா அப்படின்னு சொன்னா அப்படி இல்ல, அதே விசுவாசத்துல நீ இப்பவும் வா அப்படின்னு ஆண்டவர் அழைத்து கொண்டு வருகிறார். அதே விசுவாசத்துல யவீரு வந்தான். இன்னைக்கு இந்த வருடம் ஆரம்பித்த நாள்ல இருந்து நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதே விசுவாசத்துல நீங்க இருப்பீர்கள் என்றால் இயேசுவாலே உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். பாருங்க, யவீருடைய வீட்டுக்குள்ள வராங்க, பேதுரு வராரு இயேசுவோடு கூட, யாக்கோபு வருகிறார் இயேசுவோடு கூட, யோவான் வருகிறார் இயேசுவோடு கூட. வருகிற பொழுது எல்லாரும் நகைக்கிறாங்க. ஏன்னா இயேசு ஒரு வார்த்தை சொல்றார். எல்லாரும் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து அவள் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள், தூங்கிக்கிட்டு இருக்கிறா. இவங்க எல்லாரும் வந்து மரித்து போனார் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த சின்ன பிள்ளை செத்து போச்சுது அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இயேசு சொல்லுகிறாள், அவள் சாகலை, அவள் மரிக்கலை, நித்திரையா இருக்கிறாள். இதுதான் இயேசுனுடைய பார்வை. இயேசுனுடைய பார்வை. மரித்து போய் கிடக்கிற அந்த மகளை பார்த்து இயேசு சொல்லுகிறாள், அவர் நித்திரையா இருக்கிறார், அவள் நித்திரையா இருக்கிறாள். இது இயேசுவின் பார்வை. ஆனா எல்லாரும் சொல்றாங்க அவள் மரித்து போய்விட்டாள் என்று. இன்னைக்கு உங்களை பார்த்து, உங்க குடும்பத்தை பார்த்து, உங்க வியாபாரத்தை பார்த்து, உங்க எதிர்காலத்தை பார்த்து மற்றவங்க சொல்லலாம், இனி ஆகாது, இனி அது முடியாது, ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். டாக்டர் சொல்றாங்களா முடியாது அப்படின்னு, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், என்னால முடியும். இனி உங்க வியாபாரம் அவ்வளவுதான், இனி நீங்க எழுந்து நிற்கவே முடியாது அப்படின்னு மனுஷருக உங்க நம் நண்பர்கள் சொல்றாங்களா, அதை பார்க்காதுங்க. இயேசுவின் வார்த்தையை பாருங்க. இயேசு சொல்றார், நான் உன்னை மறுபடியும் கட்டுவேன், இழந்து போனதெல்லாம் உனக்கு நான் திரும்ப தருவேன்னு சொல்றார். டாக்டருங்க சொல்லலாம், இந்த வியாதியை நீ சுகமாகவே முடியாது அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என்னாலே முடியும் மகனே, என்னாலே முடியும் மகளேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லாரும் உங்களை பார்த்து நகைக்கலாம், எல்லாரும் உங்களை பார்த்து ஏளனமா பேசலாம், கவலைப்படாதுங்க. இயேசு அதை குறித்து கவலைப்படவே இல்லை. எல்லாரும் சிரிக்கிறாங்க. இயேசு அந்த பெண்ணினுடைய தாயையும் தகப்பனையும் உள்ளே அழைத்து கொண்டு போய் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஒரு வார்த்தை சொல்லுகிறார், தலித்தகுமி அப்படின்னு சொல்லி அந்த சிறு பெண்ணுடைய கையை பிடிச்சு தூக்கி விடுகிறார். பாருங்க, அந்த சிறு பெண் எழுந்து நடக்கிறாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எத்தனை ஒரு மகிழ்ச்சி! எல்லாரும் மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். இன்னைக்கு அதே வார்த்தையை தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். உங்க கையை பிடிச்சு சொல்றார், என் மகனே நீ கலங்குகிறாய், என் மகளே நீ கலங்குகிறாய், தலி தகூமி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க எழும்ப போறீங்க. இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை உங்க மீது இறங்கி கொண்டிருக்கிறது. மலட்டு கற்பங்கள் இப்பொழுதே பிள்ளைத்தாட்சியாக மாறுகிறது. இழந்து போன எல்லாம் இப்போ உங்களுக்கு திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் சென்று கொண்டிருக்கிறார். எது எதெல்லாம் கோணலானவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இப்பொழுது சரிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட போகிறார்கள். உங்களை பார்த்து எல்லாரும் பிரமிக்க போகிறார்கள். இது எப்படி நடந்தது, இது எப்படி உண்டானது என்று எல்லாரும் பிரமிக்கிறத்தக்க விதத்துல, எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல உங்க வாழ்க்கையில நான் அற்புதத்தை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நீங்க பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவர்களாயிருங்க. விசுவாசத்துல மாத்திரம் உறுதியா இருந்தீங்கன்னா போதும், ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வது நிச்சயம். பயப்படாதுங்க, எந்த காரியத்தை குறித்தும் யோசிக்காதுங்க, சிந்திக்காதுங்க, கலங்காதுங்க. மனுஷருடைய வார்த்தைகள், மனுஷருடைய நகைப்பெல்லாம் ஒரு பொருட்டாகவே நீங்க எண்ண வேண்டாம். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த இடத்துல ஒரு பொருட்டாகவே எண்ணலை.
யவீருக்கு மாத்திரம் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசமா இரு, நீ பயப்படாத. அதே வார்த்தை தான் உங்களுக்கு சொல்லுகிறார். உங்களுக்கு அற்புதம் நடக்கணும் அப்படின்னா, நீங்க மறுபடியும் எழும்பணும் அப்படின்னா, கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இறங்கணும் அப்படின்னா, வியாதி சுகமாகணும் அப்படின்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக வேண்டும் என்றால் நீங்க பயப்படாதுங்க, விசுவாசம் உள்ளவர்களாயிருங்க. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீங்க கர்த்தர் மேல விசுவாசமாயிருங்க, அவரால் எல்லாமே முடியும். அவரால் முடியாது என்பது எதுவுமே கிடையாது. இல்லாதவைகளை ஆண்டவர் இருக்கிறதை போல பார்க்க செய்வதுதான் விசுவாசம். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலை போல இருக்கலாம், ஆனா நீங்க விசுவாசத்துல எல்லாம் இருக்கிறது போல பாருங்க, எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். ஆகையினால் இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்தமான வார்த்தை, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. நீங்க வேண்டிக் கொண்ட எல்லா காரியத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை பார்ப்பதற்கு முடியாதது போல இருக்கலாம். எல்லாரும் உங்களை பார்த்து சொல்லலாம், ஏன் இன்னும் இயேசுவை போட்டு நீங்க கஷ்டப்படுத்துறீங்க, ஜெபத்துல இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, விட்டுருங்க அவர் அப்படின்னு சொல்லலாம். விடாதுங்க. ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, நான் உனக்கு அற்புதம் செய்வேன். கொஞ்சம் தாமதமானா கூட நிச்சயமாகவே நான் அற்புதம் செய்வேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தைரியப்படுத்துகிறார். நிறைய பேர் கண்ணீரோடு இருக்கிறீங்க, பிரிந்த உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து வேதனையோடு கூட இருக்கிறீங்க. கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட நீங்க இருக்கிறத ஆண்டவர் பார்த்து தான் இன்னைக்கு உங்களை சொல் பார்த்து சொல்றார், நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருங்க, பயப்படாதுங்க, நான் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வாக்குத்தத்த வார்த்தை நிச்சயமாகவே நிறைவேறும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். யவீருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து அந்த குடும்பத்தை சந்தோஷப்படுத்தின ஆண்டவர், எல்லாருடைய கண்களும் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல, எல்லாரும் பிரமிக்கிற விதத்துல எப்படி அற்புதம் நடந்ததோ அதே போல உங்களுக்கும் இன்றைக்கு அற்புதம் நடக்கும் என்று, இந்த மாதத்துல அற்புதம் நடக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தை ஒரு நாளும் மாறாது. நிச்சயமாகவே இந்த வார்த்தையை ஆண்டவர் தீவிரமாக நிறைவேற்ற போகிறார். நாம் ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக உமக்கு நன்றி. நீங்க நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். யவீருடைய வீட்டில ஒரு அற்புதம் செய்து பெரிய மகிழ்ச்சி உண்டாக்கினீர். அதே போல என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், ஒவ்வொருடைய குடும்பத்திலும், ஒவ்வொருடைய தொழிலிலும் ஆண்டவர் ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று செபிக்கிறப்பா.
பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று யவீருவை தைரியப்படுத்தினீங்க. அதே போல என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தைரியப்படுத்தி நீங்க அற்புதம் செய்வீராக என்று செபிக்கிறேன், அதிசயம் நடப்பிப்பீராக என்று செபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்துங்கப்பா. பிரயாணங்களிலெல்லாம் கூட இருங்க, கையின் பிரயாசத்தெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. சகலத்திலையும் நன்மை உண்டாகட்டும் என்று செபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.